நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, 5 Labrador Dog குட்டிகள் வந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. அதை பற்றின வீடியோ தான் பார்க்க போகிறோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற இந்த Labrador Dog குட்டிகள் எல்லாமே வந்து விற்பனைக்காக இருக்குது. மொத்தம் 5 குட்டிகள் இருக்குது. இதில் வந்து 4 தான் இருக்குது, இன்னொன்று தனியாக வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மொத்தம் 5 குட்டிகளும் வந்து விற்பனைக்காக இருக்குது. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு மாவட்டம் பாச்சூருங்கிற இடத்துல தான் இருக்குதுங்க. நல்லா முதல் தரமான குட்டிகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களை யாருக்காவது வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இவருடைய நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் போய் பார்த்து வாங்கிக்கலாங்க. டிரான்ஸ்போர்ட் இல்லைன்னா நேரடியாக தான் வந்து வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிறைய எடுக்கிற மாதிரி, ஏதாவது ஒன்று ஜோடியாக எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா விலைகளை வந்து அனுசரித்து கொடுக்குறேன்னா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண் குட்டி வந்து பார்த்தீங்கன்னா 8,500 ரூபா சொல்கிறாரு. பெண் குட்டியாக இருந்துச்சுன்னா 5,000 ரூபாய்க்கு தரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது நிரந்தரமான விலை இல்லைங்க, அனுசரித்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. இதனுடைய தாய் தகப்பன் போட்டாவும் நான் வந்து பின்னாடி இணைச்சிருக்கேங்க வீடியோவை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.